எப்படி தேசிய மலரை சின்னமாக வச்சுக்கிருவ, தேசிய விலங்கை கொடுத்தா நான் நேரடியாக கனெக்ட் ஆயிடுவேன். எனக்கு புது சின்னம் மாதிரி திமுக புது சின்னம் கொடு, அதிமுக கொடு, பிஜேபி கொடு. எவ்வளவோ பார்த்துட்டோம். என் பங்காளி வடிவேல் சொல்கிற மாதிரி இது என்ன பிரமாதம், இன்னும் ஸ்பெஷல் ஐட்டம்லாம் இருக்குங்கிற மாதிரி என்னை எப்படியாவது வீழ்த்திடணும், என்னை பின்னுக்கு தள்ளிடணும்னு நினைக்கிறாங்க. எப்படா ஒரு சின்ன பையன் தனி மனிதனா நின்று 7 விழுக்காடை தொட்டான் அப்படிங்கிறத இவங்க எல்லாருக்கும் வியப்பு. அஸ்ஸாமில் வந்து 14 தொகுதி தான் இருக்குது. இந்த 14 தொகுதிக்கு 3 கட்டமாக தேர்தல் நடக்குது. 2024 இந்திய ஒன்றிய நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி 40 இடங்களிலும் தனித்து போட்டியிடுகிறது. கடந்த காலங்களில் நாங்கள் விவசாயி சின்னத்திலே போட்டியிட்டோம். அந்த சின்னத்தை எப்படியாவது பெற்றுவிட வேண்டும் என்று கடைசி நொடி வரை போராடினோம். அது சரியாக வரலை. சின்னத்தை இழந்தாலும் நம் எண்ணத்தை விட்டுவிடக்கூடாது. அதை மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதற்கு இதைவிட சிறந்த ஒரு சின்னம் இல்லை என்பதை முடிவு செய்துவிட்ட பிறகு இந்த சின்னத்திலேயே போட்டியிடுவது. விவசாயி சின்னமும் நான் கேட்கல, தேர்தல் ஆணையம் தான் தந்துச்சு. இதையும் நான் கேட்கல, தேர்தல் ஆணையம் தான் தந்தது. எனக்கு எது சரியாக இருக்கும்னு என்னை விட அது நல்லா முடிவெடுக்குதுன்னு நான் நம்புகிறேன். இது இல்லாமல் உலகத்திலே புரட்சியே கிடையாது. இதில் பல பெரும் புரட்சியாளர்கள், மேதைகள் இதன் மூலமாகத்தான் தங்களுடைய கருத்துக்களை, எண்ணங்களை விதைத்து இந்த மண்ணிலே புரட்சியை உருவாக்கினார்கள். நாம் அறிந்து Stalin, Lenin, Fidel Castro, Che Guevara, Mao Zedong, எண்ணற்ற பெருமக்கள் இந்த நிலத்திலே புரட்சியாளர்கள் அம்பேத்கர், பேரறிஞர் அண்ணா, எல்லா பெரும் மேதைகளும், பெருந்தலைவர் காமராஜர், எங்களுடைய தாத்தா காமராஜர், எங்களுடைய தாத்தா முத்துராமலிங்க தேவர் எல்லாரும் இந்த ஒய்வாங்கிங்கிற இந்த கருவியில் முழக்கத்தை முன்வைத்து தான் இந்த நிலத்திலே அளப்பெரிய புரட்சியை முன்னெடுத்தார்கள். இங்கே யாரும் எந்த கட்சிக்காரங்களும் தங்கள் சின்னத்துக்கு வாக்கு கேட்கலாம், ஆனால் ஏன் சின்னத்தை தவிர்த்துட்டு வாக்கு கேட்க முடியாது.
அதனால் இந்த சின்னத்திலே போட்டியிடுவதுன்னு என் சின்னத்தை பறித்த பெருமக்களுக்கு எடுத்து கொண்டு வைத்து விளையாட்டு காட்டுகிற பெருமக்களுக்கு நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். விவசாயி சின்னத்துக்கு ஓட்டு இல்லை, சீமானுக்கும் அவன் பிள்ளைகளுக்கும் தான் ஓட்டு வாக்கு என்பதை நிரூபித்து என்னை ஆகப்பெரும் தலைவராக்குகிற முயற்சியில் நீங்கள் இறங்கியிருக்கீங்க. அதுக்கு ரொம்ப நன்றி. அதனால் இது ஒருபோதும் நாங்கள் பின்னடைய போகிறதில்லை. எந்த சின்னம்னாலும் போட்டியிடுவது. கடைசி நொடி வரை நான் போராடி பார்த்தேன், அது சரியாக வரல. அதனால தான் இதை இப்போ இந்த சின்னத்திலேயே நிற்கிறேன். என்னுடைய அன்பு மக்கள், எங்களை உற்று கவனியுங்கள். நாங்கள் உங்களுக்கானவர்கள், உங்களிடமிருந்தே உங்களுக்காக வந்தவர்கள். அதனால் இவ்வளவு இடையூறுகளையும் தாங்கி கொண்டு நாங்கள் களத்தில் நிற்பது என் மக்களுக்காக, என்னுடைய நாங்கள் பெரிதும் பேரன்பு கொண்டு நேசிக்கிற என் சொந்தங்களுக்காக என்பதை நீங்கள் அறிவீர்கள். இவ்வளவு நெருக்கடியையும் கடந்து நாங்கள் களத்தில் நிற்பது நீங்கள் எங்களை கைவிட்டுவிட மாட்டீர்கள் என்கிற நம்பிக்கையில்தான். சமூக நீதியை பேசுவார்கள், கடைபிடிக்க மாட்டார்கள். பெண்ணிய உரிமையை பேசுவார்கள், கடைபிடிக்க மாட்டார்கள். நாங்கள் அதையெல்லாம் கடந்து இந்த எளிய பிள்ளைகள் களத்திலே சரியாக செய்து கொண்டு வருகிறோம் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குமானால் எங்களை கைவிட்டு விடாதீர்கள். எங்களுக்கும் பின்னால் வருகிற ஒரு தலைமுறை ஒரு நல்ல அரசியலை, நல்ல அரசை மலரச் செய்ய வேண்டும், உருவாக்க வேண்டும் என்கிற துடிப்பும் தவிப்பும் யாருக்கும் வராது. அதை கவனத்தில் வைத்துக்கொண்டு எங்களை பெற்ற பேரன்புமிக்க பெற்றோர்கள், நாங்கள் உயிருக்கு மேலாக நேசிக்கிற என் உடன் பிறந்தார்கள், எங்கள் உறவுகள் எங்களை கைவிட்டு விடாமல் ஆதரிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. இதிலே நீங்களே கவனிக்கலாம், கூட்டணி வைத்தால் நான் கேட்ட சின்னம் வந்திருக்கோம், வைத்தவர்களுக்கெல்லாம் வந்திருக்கு. உடனே சைக்கிள் சின்னம் வருது, உடனே குக்கர் சின்னம் வருது. ஃபஸ்ட்டு கம் ஃபஸ்ட்டு சர்வ் என்று பேசியவருக்கு எப்படி ஃபஸ்ட்டு குக்கர் சின்னம் வந்துடுச்சு. கூட்டணி வச்சா வரும். நான் வைக்க மறுத்துட்டேன். ஏன்னா நான் வைக்க மாட்டேன். இந்த நாட்டில் நல்ல அரசியலை உருவாக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
எந்த சமரசமும் என் வாழ்நாளில் செய்ய மாட்டேன். காரணம், நான் பிரபாகரனின் பிள்ளை மகன் என்பதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். அதில் இந்த சின்னத்தில் நாங்கள் போட்டிடுறோம். அதுக்காக ஒன்றும் இந்த நம்ம விவசாயி சின்னம் இல்லைன்னா, அது சின்னத்தில் தான் விவசாயியா என்ன seeman? அவன் உண்மையிலே விவசாயி தான். அதனால் சின்ன விவசாயியாக இருந்து இல்லை, உலகத்தின் அன்னமே விவசாயி தான். அதனால் நாங்கள் நம்பிக்கையோடு களத்திலே பயணிக்கிறோம். இன்னும் கொஞ்சம் தாமதமாயிடுச்சு. சின்ன முதல்ல இருந்தால் இந்த நேரம் நான் பாதி ஊர் சுற்றி இருப்பேன். என்னால் போய் பயணிக்க முடியல. நாளையிலேருந்து தான் நாங்கள் தொடங்க வேண்டியது இருக்குது பரப்புரையை. அது ரொம்ப எதிர்பார்த்து கடைசி நொடி வரை, ஏன்னா இன்னைக்கு கட்டுத்தொகை போடுறதுக்கான கடைசி நாள் வேட்புமனு தாக்கல் செய்கிறதுக்கு. அதனால் சின்ன என்னென்னு தெரியாமல் போட முடியாது. எங்களை சுயேட்சையாக நிறுத்தி 40 தொகுதிக்கு 40 சின்னம் கொடுக்கணுங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். என்னை எப்படியாவது வீழ்த்திடணும், என்னை பின்னுக்கு தள்ளிடணும்னு நினைக்கிறாங்க. எப்படா ஒரு சின்ன பையன் தனி மனிதனா நின்று 7 விழுக்காடை தொட்டான் அப்படிங்கிறத இவங்க எல்லாருக்கும் வியப்பு. 7 விழுக்காடுலேயே பயந்துட்டினா இந்த தேர்தலில் நான் என்ன செய்வேன்னு யாருக்கு தெரியும்? என் மக்கள் என் கூட இருப்பாங்க. ஏன்னா நான் மக்கள் கூட இருக்கேன், மக்களை நம்பி இருக்கேன். பார்ப்போம், ஜூன் 4ஆம் தேதி பார்ப்போம். இதுவே நாம் தமிழர் கட்சியின் சின்னம், ஒளி வாங்கி மைக், ஆங்கிலத்தில் மைக். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்கிற முழக்கத்தை முன்வைத்து இந்த வரைவை நாங்கள் வெளியிடுறோம். படிக்கும்போது உங்களுக்கு இதெல்லாம் சாத்தியமா என்று படலாம். சாத்தியமா தேவையா என்று உணர்ந்தீர்கள் என்றால் இது சரியான வரைவு என்று உங்களுக்கு தோணும். நாங்கள் எழுப்பியிருக்கிற கேள்விகள், நான் கூட 26 தான் வரைவை வெளியிடலாம்னு நினச்சேன். நான் இதில் சொல்லி ஆகணுங்கிறதுனால மிக சுருக்கமாக ஒரு சில கேள்விகளை என் மக்களுக்கு முன்பு வைக்கிறோம். உங்கள் பிள்ளைகள் எழுப்புகிற கேள்வி உங்களுக்கான கேள்வி. உங்களுக்கும் இது தோன்றிருக்கலாம், தோன்றலாம். இதை படித்து பாருங்கள். முழுக்க முழுக்க உண்மையின் பக்கம் நின்று வீரத்துறவி விவேகானந்தர் அவர்கள் சொன்னது போல, எதற்காகவும் நீ உண்மையை விட்டு கொடுத்துறாத, ஆனால் உண்மைக்காக எதையும் விட்டு கொடு என்று அவர் சொன்னது போல் நாங்கள் உண்மையின் பக்கம் நிற்கிறோம். இதை படித்து பாருங்கள். இந்த வரைவை கொண்டு போங்க. மிக்க நன்றி. அதுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது. அது தன்னாட்சி அதிகாரம் பெற்றது அல்ல, சுதந்திரமாக இயங்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். தேர்தல் ஆணையரை யார் நியமிக்கிறார்?
பிரைம் மினிஸ்டரால நியமிக்கப்பட்ட அமைச்சர் விண்ணப்பித்தார்.
எனக்கு எதிராக இருக்கிறவரை நான் நியமிப்பேனா? எனக்கு எதிராக இருக்கிறவரை, எனக்கு ஆதரவாக இல்லாதவரை நான் நியமிப்பேனா? மாட்டேன்ல. பதில் சொல், டப்புன்னு பதில் சொல்லுங்க என் தம்பி.
கிடையாது.
கிடையாது. அப்புறம் அதில் போய் என்னத்தை நியாயத்தை பார்க்குறீங்க? அது நல்லா அடையாளப்பட்ட சின்னங்களை எல்லாம் யார் யாருக்கோ கொடுத்துருக்குது. அது வந்து உங்களுக்கு தெரியும், நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும். நான் புகழ்பெற்ற ஒரு திரைப்பட இயக்குனரோ, ஐயா மணிரத்னம் போல், எங்கள் அப்பா பாரதிராஜா போல், ஐயா பாலச்சந்தர் போல், எங்கள் அப்பா பாலுமகேந்திரா போல் ஒரு பெரிய இயக்குனரும் கிடையாது. என் குறிப்பாக என் தம்பி சேரன், அமீர், வெற்றிமாறன் அளவு கூட நான் புகழ்பெற்ற ஒரு இயக்குனர், நான் பெரிய நடிகர் இருந்து ஒரு எளிய மகன். ஆனால் நான் எதுக்காக வந்தேன் அப்படின்னா, என் இனச்சாவில் தான் நான் கற்றுணர்ந்தேன். எங்களுக்கு எந்த அரசியலும் இல்லை, வலிமை இல்லை என்பது. என் தலைவன் எனக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு நம்பிக்கை வச்சு எனக்கு ஒரு வேலையை கொடுத்தாரு. அதை செய்யணும்னு நான் வந்தேன், வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த சூழலில் ஒன்றுமே இல்லாத நாங்கள் ஏறி வரும்போது எங்களுக்கு எந்த கை கொடுத்தும் எங்களுக்கு ஆதரவு இல்லை. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து ஒரு சின்னத்தை விண்ணப்பிக்கிறேன்னு வைங்களேன், ஆட்டோ அப்படின்னு, இது யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்க? தீக்குச்சி. தீக்குச்சிங்கும்போது என்னுடைய கருத்தோடு அது ஒத்து போகுது. வேளாண்மை என்னோட ஒத்து போச்சு அப்படின்னா, நான் வேளாண்மையை அரசு தொழிலாக்கி தேசிய தொழிலாக்கி நான் கொண்டு வருவேன் அப்படின்னு வேளாண்மையோட நான் என்னுடைய பொருளாதார கொள்கையை பசுமை தாய்மை பொருளாதார கொள்கை, வேளாண்மையை முன்னிறுத்திய பொருளாதார கொள்கைன்னு நான் கொண்டு வந்ததுனால அது வந்துடுச்சு. தீக்குச்சியை கொண்டு வந்தேன், தீக்குச்சியை வச்சு நம்ம கொண்டு போயிடலாம், எங்களை உரசினால் பற்றி எரிவோம் பெரும் நெருப்பாக, எங்களையே எரித்து கொண்டு உலகத்திற்கு வெளிச்சத்தை தருவோம் அப்படிலாம் கொண்டு போயிடலான்னு அதை விண்ணப்பிச்சேன். உடனே வேற ஒருத்தருக்கு கொடுக்கப்படுது. இது வந்து இதை பேசி ஒன்றும் பயன் இல்லை. அது வந்து எங்கள் சின்னத்தை யாருக்கு எடுத்து கொடுத்தீங்க? இப்போ அவர் போட்டிடுறாரா? அது வேணும்னே செய்கிறத போய் நம்ம ஒன்றும் செய்ய முடியாதுல்ல. அப்போ என்ன பண்ண முடியும்?
இல்ல, மதிமுகவுக்கு வந்து பம்பரம் இன்னும் ஒதுக்கப்படல, முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. விசிகாவுக்கு வந்து இன்னும் பானை உறுதி செய்யப்படல.
நீங்கள் அவங்க கூட்டணியில் இல்லையே தம்பி. எங்கள் ஐயா ஜி.கே. வாசனுக்கு சைக்கிள் சின்னம் எப்படி வந்துச்சு? இன்னொரு மாநிலத்தில் சைக்கிள் சின்னம் இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா நான் கேட்கறதுக்கு பதில். இன்னொரு மாநிலத்தில் இருக்க அது தேசிய கட்சி, அந்த கட்சியில் இருக்கிறத உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு எங்ககிட்ட சொல்கிறேன். நீங்கள் எப்படி எங்கள் ஐயா ஜி.கே. வாசனுக்கு சைக்கிள் சின்னம் வந்துச்சு? எப்படி ஐயா டிடிவி தினகரனுக்கு? அவர் தான் சொன்னார், ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சார். யாருமே குக்கரை கேட்கலையா? அப்போ எப்படி அவருக்கு வந்துச்சு?
இல்ல, பம்பரம் வந்து 2 தொகுதியில போட்டி போட்டா தரேன்னு தான் சொல்லியிருக்கிறதா
பம்ப அதெல்லாம் இப்போ ரெண்டு தொகுதியில் போட்டி, ரெண்டு தொகுதியில் அவர் போடலைன்னு தெரிஞ்சுக்கிட்டு சொல்கிறீங்க.
அவர் தெரிஞ்சிருச்சு ஒரு தொகுதியில் தான் போடுறாருன்னு, அதனால சொல்கிறீங்க.
ஐயா
அதே மாதிரி தான் எங்கள் அண்ணனுக்கும் சொல்கிறீங்க, திருமாவுக்கும். ஏன் அவர் 2 தொகுதியில் போட்டிட்டார், கொடுங்களேன். இந்த அண்ணன் வைகோவுக்கு சொன்ன காரணம் எங்கள் அண்ணனுக்கு பொருந்தும்னா 2 தொகுதியில் போட்டிடுறாருல, கொடுங்களேன். இதுல எல்லாம் வென்றலாம்னு நினைக்கிறவரை என்ன பண்ணுவீங்க? எல்லா தொகுதியிலையும் அமைதியாக கட்டு தொகை போடுற நான் இந்த வேட்புமனு தாக்கல் நடக்குது. கோயம்புத்தூரில் மட்டும் ஏன் என் தங்கச்சிக்கு இடையூறு வருது? ஏன் வருது? அரசியல் பிழைத்தோருக்கு அறமே கூற்றாகுன்றது எத்தனாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி எங்கள் பாட்டனார் பாடிட்டு போயிட்டு. அறம் சார்ந்து நில்லுங்க, ஒரு நேர்மை கடைப்பிடிங்க. இதெல்லாம் இது எல்லாருக்கும் தானே. இதெல்லாம் நாங்களும் நினைவில் வச்சுட்டு தானே வேலை செய்வோம். இந்த ஆட்டம் எவ்வளோ காலத்துக்கு, எத்தனை காலத்துக்கு ஆடிடுவீங்க, எவ்வளவு பண்ணிடுவீங்க அப்படின்னு. சரி, எவ்வளவோ பார்த்துட்டோம். என் பங்காளி வடிவேல் சொல்கிற மாதிரி இது என்ன பிரமாதம், இன்னும் ஸ்பெஷல் ஐட்டம்லாம் இருக்குங்கிற மாதிரி எவ்வளவோ பார்த்துட்டோம். அது ஒன்றும் இல்லை. வேற
நீங்க கேட்ட சின்னங்கள் எதுவுமே உங்களுக்கு கொடுக்கப்படல. ஆனா தேர்தல் ஆணையமே ஒரு சின்னத்தை முடிவு பண்ணி உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா இது இவிஎம்ல எதிரொலிக்குமா இதனோட பிரச்சனை?
அது உங்கள்கிட்ட சொல்லணும்ல, நான் வேறு யார்கிட்ட சொல்ல முடியும்? நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்கணும். அது என்ன செய்யும்னா, எங்கள் சின்னத்தை 3வது பெட்டியில் வைக்கும். இந்த வாட்டி பாராளுமன்றத்துக்கு குறைந்த வேட்பாளர்னால 2 பெட்டியாக வர வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் பின்னுக்கு தள்ளும், கொஞ்சம் மங்கலாக வைக்கும். என்னை கடந்த முறை அப்படி தான் பண்ணிச்சு. எவ்வளவோ போராடி பார்த்தேன். கடைசியாக இருந்த நம்பிக்கை நீதி, அதுவும் என்னை கைவிட்டுருச்சு. அப்போ இப்போ இந்த முறையும் நீதிமன்றத்தை நாடுனேன் இந்த சின்னத்துக்கு வழக்கே எடுக்கலை. வழக்கு இருக்கும்போது எப்படி சின்னம் தர்றதுங்கிறது தேர்தல் ஆணையம். வழக்கை திரும்ப பெற்றால் அவங்க கொடுக்குறது தான் சின்னம். இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. இதை நீங்கள் இது ஜனநாயக நாடுன்னு நினச்சிங்கன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு அந்த அந்த உங்களோட தவறான புரிதலுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது. இது ஜனநாயக நாடே அல்ல, வார்த்தையில் மட்டும் ஜனநாயகம் இருக்குது. அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எல்லாம் பொழைச்சிக்கிறங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஆஹா, என்னைய மாதிரி ஒரு காட்டானாலேயே சமாளிக்க முடியலன்னா நீங்கள்லாம் ஏமாத்திரம். நான் எதுக்கும் பயப்படாதவன். நானே வந்து திணறேன் பாருங்க, திணறேன், என்னடா செய்யறது அப்படின்ட்டு. அது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். ஆபத்தானவர்கள் இவர்கள். வேற ஏதாவது கேளுங்க.
சின்ன விவகாரத்துல இப்ப நீங்க சந்திச்சுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, இது உங்களை உங்களை இல்ல
அது கடந்துட்டேன். ஏ நீலாம் ஒன்று ஒரு நெருக்கடி இல்லை. நீங்கள் நான் ஒன்று தம்பி லெலின்ட்டான் அவனுக்கு, என்னை நீ என்ன பண்ணிட முடியும்? ஐடி ரைடு விட முடியல, இடி ரைடு விட முடியல, என்ஐ ரைடு விட்டேன். என்ஐ ரைடு விட்டதுனால என்ன, எனக்கு நெருக்கமான நண்பர்கள்லாம் அலைபேசியே எடுக்க மாட்டான். எனக்கு ஏதாவது ஒரு 1000 500 கொடுக்கலான்னு நினைக்கிறவன் கொடுக்க மாட்டான். இவ்வளோதானே நீ என்னை பண்ணிட முடியும். என் வீடை காலி பண்ண சொல்லுவான். என் பிள்ளைகளை வீடு கடை இதெல்லாம் வச்சுருந்தா நீங்கள் காலி பண்ணிடுங்க, உங்கள் கட்சிக்காரங்களுக்கெல்லாம் ரைடு விடுதுன்னு. அப்படி தான் துறைக்கு நடந்துச்சு, அவன் வீடை காலி பண்ண சொல்லிட்டாங்க. அவன் ஒரு ஒரு வளைவலிக்கு ஒரு இது வச்சுருந்தான், அதை காலி பண்ண சொல்லிட்டாங்க. இப்போ இந்த மாதிரி தான் நடக்கும்.
இல்ல இது போன்ற நெருக்கடிகள் வந்து உங்களை வந்து தேர்தலில் முடக்கணும்னு நினைக்கக்கூடிய முயற்சியா இல்ல கூட்டணிக்கு கொண்டு வரக்கூடிய முயற்சி?
எந்த மாதிரி நெருக்கடின்னு கேளு தம்பி, எந்த மாதிரி நெருக்கடின்னு கேளுங்க. இப்போ என் தம்பி வந்து மத்திய சென்னையில் கார்த்தின்னு என் தம்பியை நிறுத்துகிறேன். போன முறை நிறுத்தினேன். அவன் எனக்கு ரொம்ப பிடிச்ச என் தம்பி, ரொம்ப திறமையானவன், ரொம்ப திறமையானவன், கெட்டிக்காரன். அவனை நிறுத்தணும் போது அவன் தயங்கினான், வேறு யாருக்காவது கொடுங்கன்னா. என்னன்னு கேட்டேன். சரி, நான் மருத்துவமனை கட்டிக்கிட்டு இருக்கேன், அது கொஞ்சம் காசு இது போட வேண்டியிருக்கு, இந்த வேலையெல்லாம் வந்தோன்னா கஷ்டமாயிரும், ஒரு மாதம் அதில் இதாயிரும் அப்படின்னு. இல்லையா? நிற்க மாட்டார். கெஞ்சி கெஞ்சி பார்த்தேன், நிற்க மாட்டேன். நீ ஆக்கிரமிச்ச இடத்தில் மருத்துவமனை கட்டுவாய், கட்டுகிறாய் என்று முற்றுகையிட்டு போராடிடுவேன் அப்படின்னா, ஐயோ அண்ணா நான் நின்றுவேன், இறங்குங்க, நான் செஞ்சாலும் செஞ்சிருவேன். இது ஒரு நகைச்சுவைக்காக பேசுனது. அதையே நான் மேடையில் என் தம்பி அறிமுகப்படுத்தும் போது பேசுனதுக்கு காவல்துறை போய் அவன்கிட்ட விசாரிக்குதுன்னா இப்போ எப்படி இருக்கு பாருங்க. இதை ஒரு பத்திரிக்கை தலை பெரிய செய்தியாக எழுதுன்னா பார்த்துக்கையோ, நான் எவ்வளவோ நல்லது சொல்கிறேன், அதை கொஞ்சம் எழுதியா. ஒரு வேடிக்கைக்காக என் தம்பியை பற்றி இப்படி சொன்னேன். அவனை நிறுத்திடணும்னு நான் விரும்பிட்டதுனால ஏ நில்றா அப்படின்னா அவன் மறுத்தான். அப்போ இது ஒரு கேலிக்காக நான் சொன்னேன் அவனை. அதை பாருங்கள், அது எழுதுதுன்னா எப்படி இருக்குது அரசு, எப்படி எனக்கு நெருக்கடி வருதுன்னு ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்கிறேன்.
இல்ல உங்களை கூட்டணிக்கு கொண்டு வர வைக்கக்கூடிய ஒரு முயற்சி ரெக்வஸ்ட் பண்ணாங்களா?
ஆமாம்மா, ஆமாம்,
அப்ப?
10 வருஷமாக நடக்குது அந்த முயற்சி. நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தம்பி, எல்லாத்தையும் விட்டுட்டு விவசாயம் பார்க்க போனாலும் போயிடுவேனே வெளியே. வேளாண்மை செஞ்சு ஊரில் போய் எங்கள் அம்மா சொல்கிற காடு சும்மா கிடக்குதான்னு. 24லையும் நான் 26லையும் தனிச்சு தான் போடுவேன். 117 பெண்ணுக்கு வாய்ப்பு கொடுப்பேன், 117 ஆணுக்கு வாய்ப்பு கொடுப்பேன். அதில் 150 பேருக்கு மேலே இளைஞர்களுக்கு கொடுப்பேன். அந்த கூட்டத்தில் நான் ஒருத்தன் தான் பெரிய ஆளாக தெரியும். அப்படின்னா பாருங்க, நான் உறுதியான முடிவு எடுத்துட்டு நகர்றவன். சும்மா அந்த சமரசம் பண்ணிக்கிட்டு இப்படி இப்படி அதெல்லாம் கிடையாது எனக்கு.
பாஜக வந்து 5 தொகுதி வரைக்கும் முடிக்கிறது வாய்ப்பு இருக்கு. கருத்து கணிப்புகள்லாம் சொல்றாங்க. நீங்க அதை எப்படி?
5 தொகுதியை விட்டு கொடுத்தது யாரு? 7 இடம் கேட்டு 5 இடத்த நாங்கள் தர்றோம், 5 இடம் தான் முடியும்னு சொன்னதுனால தான் ஐயா பொன்முடிக்கு வந்து தளருது. இது என்னை விட பத்திரிகையாளர் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணுமே. கோயம்புத்தூரில் யார் வேட்பாளர்? யார் வேட்பாளர் சொல்லுங்க? கோயம்புத்தூரில் இருக்கிற என் தங்கச்சி வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது காவல்துறை ஏன் தடுக்கணும்? யாரோட கட்டுப்பாட்டு இருக்கு காவல்துறை? நாங்கள் அக்யூஸ்டுகளா? ஆகச்சிறந்த ஜனநாயகவாதிகள். எங்களை ஏன் நீங்கள் நெருக்கடி கலாக்குறீங்க? இதில் 5 தொகுதி நீங்கள் சாதாரண வேட்பாளராக தான் போட்டிருக்கீங்க. இது கடந்த முறை நான் சொல்லிட்டா, கடந்த முறை சொல்லிட்டா, தவறி போய் அம்மா கனிமொழி நின்று அவர்கள் நின்ன இடத்துல அம்மா தமிழிசை போட்டுட்டதுனால மோதுனீங்க. மீதி 5 இடம் அவங்க இடத்த எல்லா இடத்துலையும் கூட்டணி கொடுத்தீங்களா இல்லையா? கன்னியாகுமரி யாரு? காரைக்குடி யாரு? 5 இடமும் கூட்டணி கொடுத்து தப்பிச்சுக்கிறாரு இவரு. ஏன் நீ சரியான ஃபைட்டர், நீ பிஜேபியை ஒழிக்கணும், வளரவே விடக்கூடாது, இந்த மண்ணில் நுழைய விடக்கூடாதுன்னு நினைக்கிற ஆண்மகன் வீரன் நேரடியாக உதயசூரியன் சின்னத்தில் மோத வேண்டியதானே தாமரை சின்னத்தை எதிர்த்து. ஏன் செய்யல? சும்மா அதெல்லாம் பேசுறது. நாங்கள் சிறுபான்மை மக்களுக்கு அது இது பாதுகாப்புன்னு 21 இடம் போன 19லயும் ஒரு இடம் கிறிஸ்தவர் இஸ்லாமியருக்கு இல்லை, இந்த வாட்டியும் ஒரு கிறிஸ்தவர் இஸ்லாமியருக்கு இல்லை.
சார், உங்க தேர்தல் அறிக்கையில என்ன முக்கியமான கொள்கைகள் சொல்லியிருக்கீங்க?
அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம். நீங்கள் சிஸ்டம் ராங்குங்கிறீங்களா ஆங்கிலத்தில்? நான் அந்த சிஸ்டத்தை தகர்க்கணுங்கிறேன், தகர்த்து மறுகட்டமைப்பு செய்யணுங்கிறேன். திரும்ப திரும்ப அரசியல் சாசனத்தையே பேசிட்டு கூடாது. நம்ம எல்லாம் கூடி உட்கார்ந்து உருவாக்குனதானே. இப்போ சரியில்லைன்னு படும்போது மாற்றிக்கணும். உண்மையிலே மக்களாட்சி, மக்களுக்கான அதிகாரம் வரணும்னா, மலரணும்னா நாங்கள் சொல்கிறதையும் கொஞ்சம் கேட்கணும். நீங்கள் பாருங்கள், படித்து பாருங்கள்.
ஏய், எல்லாத்துக்கும் அப்படி.
ஆனா மணிப்பூர் கலவரத்துக்கு அப்புறம் பிஜேபி வந்து நேரடியா போட்டி போடாம அவங்களோட கூட்டணி கட்சிகளை வச்சு போட்டி போடுறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த கூட்டணி அப்படிங்கிறதையே நான் ஒரு கோழைத்தனமாக பார்க்குறேன். நான் வந்து அந்த இடத்துக்கு போகல. அது சிலர் அப்படி கூட்டம் கூட்டம் சேர்த்து நின்னாலே அது ஒரு பெரிய இதுன்னு நினைக்கிறாங்க. ஒரு தலைவன் என்பவன் தன் மண்ணை மக்களை முழுமையாக நேசிக்கணும், நம்பணும். நாங்கள் நேசிக்கிறோம், நம்புகிறோம், தனிச்சு நிற்கிறோம். அது மற்றவங்களுடைய முடிவை போய் நம்ம குறை சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. அதுக்கு நேரமும் இல்லை, தேவையும் இல்லை.
தேர்தல் அறிக்கையில
சின்னம் இல்லா தேர்தல்னு ஒரு பாயிண்ட் இருக்கு. அது எப்படி?
அம்மா, நீங்கள் கேஷ்லெஸ் எக்கனாமிக் வந்துட்டு போது சிம்பிள் செலெக்ஷனுக்கு ஏன் வர மாட்டேங்கிறீங்க? கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்கள். கேஷ்லெஸ் எக்கனாமிக் வந்துட்டீங்கல்ல,
ஒரு ஐகான் இல்லாம எப்படி தேர்தலை சந்திக்க?
என்ன ஐக்கான் உங்களுக்கு? ஏன் நம்பர் என்ன? எல்லாத்துக்கும் அமெரிக்கா உதாரணம் சொல்கிறீங்களா? அமெரிக்கா அந்த மாதிரி வச்சுருக்கா? நம்பர் தானே, எண்ணு தானே. எண்ணு முறைக்கு வாங்க. எண்ணு முறைக்கு வரும்போது நீங்கள் என்ன என்னட்ட கேள்வி வைக்கிறீங்க? படிக்காதவன் என்ன பண்ணுவாங்கிறீங்க? நீங்கள் கேஷ்லெஸ் எக்கனாமிக் வந்துட்டீங்கல்ல. எங்கள் அம்மா அவள் தோட்டத்தில் வேலை செய்கிற 50 பேருக்கு சம்பளம் எப்படி கொடுப்பா? செல்ஃபோன் டிரான்சாக்ஷனா, ஏடிஎம் பிடிஎம்மா? அப்போ கேஷ்லெஸ் எக்கனாமிக்கு வந்துட்ட பிறகு சிம்பிளாக செலெக்ஷனுக்கு வர்றதுக்கு என்ன? உங்களுக்கு உதாரணம் ஒரு நாடு இருக்குல்ல, அமெரிக்கா. அமெரிக்கா மாதிரி வாங்க. எனக்கு 101, அவருக்கு 501, அவருக்கு 51, அவருக்கு 2001 கொடுத்துட்டு போங்க. யார் கேட்டா? ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒன்று கொடுங்க, ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒன்று கொடுங்க. தம்பி, உதயசூரியன் சின்ன எவ்வளோ காலமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
60 70 ஆண்டு,
ஏய் இருக்கட்டும், இரட்டாள
50 ஆண்டுகளுக்கு மேல.
இந்த மைக்கு இப்பதான் இப்ப ஜனநாயகம்னு இதை நீ சொன்னீங்கன்னா நான் நம்பவா? எனக்கு இடுப்பு கீழே விளங்காது தம்பி. நான் மாற்றுத்திறனாளி, ஊனமுற்றவன். உனக்கு உடல் தகுதி இருக்கு. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஓடி வெற்றி கோட்டை தொடணும்னா எப்படி வாய்ப்பு? இந்த எளிய பிள்ளைகள் நாங்கள் எப்படி இது போய் வெல்றது? இது ஜனநாயகம்னு நீ சொன்னீங்கன்னா நான் நம்ப சொல்றியா நீ?